வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாஃபியா கும்பல் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் வெற்றின்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை ஓபிஎஸ் அவர்களோ ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி எப்ப வேணா இடைத்தேர்தல் கூட வரலான்ற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிட்டே இருக்கு. இது எல்லாரும் இதுக்கு நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப தயாரா இருக்கணும். திரும்பவும் யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பத்துல இந்த மோசமானவங்களுக்கு இந்த மோசமானவங்களை தேர்ந்தெடுத்தா பெட்டர் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நமக்கு வராம இருந்தா நல்லது. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே இப்ப வேலை செய்யணும். புது ஆட்கள் வரணும், ஒரு புது புது ஒரு சட்டசபையே உருவாகணும் அப்படின்றதான் எங்களோட நோக்கம். இதுக்கு நம்ம எல்லாரும் இணைந்து வேலை செஞ்சா மட்டும்தான் முடியும். ஜெயலலிதா அம்மையார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நாள்ல இருந்தே அரசு பணிகள் எதுவும் ஒழுங்கா நடந்த மாதிரியே தெரியல. ஜல்லிக்கட்டு போராட்டம் அரசாங்கம் தான் இதெல்லாம் செஞ்சிருந்திருக்கணும். ஆனா மக்கள் வீதிக்கு வர வேண்டிய நிலைமை வந்துச்சு. மக்கள் போராடினாங்க, இளைஞர்கள் போராடினாங்க, ஜெயிச்சாங்க. இப்போ இந்த பிரச்சனையிலையும் அரசாங்க பணிகள் அத்தனையும் முடங்கி தான் இருக்கு. இதனால எத்தனையோ ஏழை தொழிலாளிகள், விவசாயிகள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நமக்கு அந்த அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அரசாங்கம் வேலை செய்யலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அடிக்கடி இளைஞர்கள் ஒண்ணு கூடி வேலை செய்வாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கன்னியாகுமரியில எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சோம். போன தடவை நாங்க பதிவு போட்டிருந்தப்ப யாரா நீங்க நீங்க யாரா சொல்றதுக்கு, நீங்க என்ன அரசியல் உங்களுக்கு என்ன தெரியும், ஆவுன்னா வீடியோ போடுறீங்க, இதை பத்தி என்ன தெரியும், ஏங்க ரவுடிசம் பண்றவங்க, கட்டா பஞ்சாயத்து பண்றவங்க இவங்க தான் அரசியலுக்கு வரணுமா, ஏன் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஊரெல்லாம் சிட்டி எல்லாம் கார்பரேஷன் கார்பரேஷன் சொல்றாங்களே, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி தான் வேலை செய்யணும். ஆனா செய்யல. எத்தனையோ இளைஞர்கள் கார்பரேட் கம்பெனில வேலை செய்யறாங்கல்ல, அவங்களெல்லாம் விட்டா உண்மையிலேயே ஒரு கார்பரேஷனை ரொம்ப அருமையா கொண்டு போய் நடத்துவாங்க. இதுக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸோ என்ன வேணும் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படின்னா என்ன, இப்ப எம்எல்ஏ பதவியில இருக்கிறவங்க, இப்ப ஆட்சி பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அப்படியே அரசியலை கரைச்சு குடிச்சிட்டு வந்தவங்களா? ஒருத்தரும் கிடையாது. என்ன நிறைய பேருக்கு பயம், இவங்க ஆள் வச்சு அடிப்பாங்க, மிரட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நாங்க பேச ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் எவ்வளவு என்ன சொன்னாங்க, வந்து பாருங்க என்ன உங்களை வந்து மிரட்ட போறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு மேலேயும் பொறுமையாவே இருந்துட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுங்க. எல்லாரும் பேச ஆரம்பிக்கணும், மாற்றம் வரணும் மாற்றம் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அரசாங்கம், அரசியல்வாதிகள், அப்புறம் உட்கட்சி சண்டைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலை சேர்ந்த இளந்துளிர், கன்னியாகுமரி மீம்ஸ், ஸ்கிரீனர், இயற்கையோடு பயணம், அப்புறம் தமிழா, நாங்க எல்லாரும் சேர்ந்து வில்லுக்குறி மடையாறு அப்படின்ற ஒரு குளத்தை தூர்வாரி எடுத்திருக்கோம். இருபது வருஷமா அரசாங்கத்தால செய்ய முடியல. பசங்க எல்லாம் சேர்ந்து மூணே நாள்ல முடிச்சாச்சு. இதுக்கு அரசாங்கம் வந்து ஒரு டெண்டர் போட்டு அவங்க செய்யணும் அப்படி இப்படின்னா எப்படி ஒரு ஒன்றரை கோடி ரூபா கணக்கு காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவுல ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வில்லுக்குறி மடையாறுன்ற குளம் முன்னாடி எப்படி இருந்தது தெரியுமா? நீங்களே பாருங்க, இப்படிதாங்க இருந்தது. இதை இளைஞர்கள்லாம் சேர்ந்து எப்படி தூர்வாரி எடுத்திருக்கோம்னு பாக்குறீங்களா?
இப்படிதாங்க அது இப்போ இருக்கு. இன்னைக்கு கன்னியாகுமரியில ஆரம்பிச்சது நாளைக்கு சேலம், காரைக்குடின்னு எல்லா மாவட்டங்கள்லையும் நாங்க தொடருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேயே சுங்கா கடை குளம்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதை தூர்வாரி எடுக்கிறது தான் அடுத்த ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ஆனால் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு பெர்மிஷன் வாங்கி ஒரு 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 லேயர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு பாசனம் மாதிரி. அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த மேலே இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்து தூர்வாரி எடுத்துட்டோம் அப்படின்னா தானா நீர் சுரக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு காலத்துல நிறைய தண்ணி இருந்த குளம் அது. இப் அதையும் திரும்ப பழைய மாதிரியே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் முயற்சி பண்ணோன்னா ரொம்ப ஈஸியா அது வந்துடும். ஆனா பண்ண முடியல. அதுக்கு ஒரு பெர்மிஷன் வாங்குறதுக்கு கஷ்டம். ஏன்னா மணல் கொள்ளை அடிக்கிறவங்க அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க அதை சுத்தப்படுத்தி தரோம், அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அரசாங்கம் ஹெல்ப் பண்ணாதுங்க. அப்படிதான் இருக்கு இன்றைய நிலைமை. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க தண்ணி எல்லாம் நீங்க காசு கொடுத்து தான் வாங்கணும்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு முப்பது வருஷம் முன்னாடி நம்மளாம் சிரிச்சிருப்போம். இப்ப ஆனா அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு துளி தண்ணியையும் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். காசு கொடுத்தா கூட தண்ணி கிடைக்காத நிலைமை நிறைய இடத்துல வந்துகிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும்னு பாருங்களேன். நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்லாம் எப்படி நல்லா இருக்க முடியும்? இருக்க முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டுமே ரீசெண்ட் ரிசர்ச்ல நாங்க இது இதெல்லாம் பண்ணும்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு தகவல் நாலாயிரத்தி நானூறு குளம் இருந்திருக்கு. ஆனா இப்ப எத்தனை தெரியுமா இருக்கு? வெறும் ரெண்டாயிரத்தி முப்பது தான் இருக்கு. இப்படியே விட்டோம்னா ஒரு குளம் கூட மிஞ்சாம போயிடும். இது ஒரு மாவட்டத்துல இப்படின்னா ஓவரால் தமிழ்நாட்டுல யோசிச்சு பாருங்க. இந்த குளங்கள்லாம் செழிப்போட நல்லா இருந்ததுன்னா எவ்வளவோ விவசாயிகள் தற்கொலை பண்ணாம இருந்திருக்கலாம், சாகாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும். நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதுன்றத கொஞ்சம் மறந்துட்டு தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாடு முன்னேறும். அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்னு சொல்லி. இனிமே விட முடியாதுங்க. நாடு நாட்டு மக்களும் நாசமா போகாது. எங்களுக்கு ஆசை இருக்கு, நாங்க சாகரத்துக்குள்ள தமிழ்நாட்டை நல்ல தமிழ்நாடா பார்க்கணும் அப்படின்ற ஆசை எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் நினைச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவு பெரிய நியூஸ் சசிகலா அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் எப்படி வந்தாலும் சரிங்க, எங்களோட ஃபோக்கஸ் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாங்க இது இதெல்லாம் பார்த்து எங்களுக்கு டைவர்ஷனோ எதுவும் கிடையாது. எங்களோட டார்கெட் பெருசு. மாற்றம் கண்டிப்பா வரும். முதல்ல நம்ம மனசை மாத்தணும். எல்லாரும் வந்து இப்ப என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு திருந்தாது, தமிழ்நாடு மாறாது, மறுபடி மறுபடியும் இவங்களே தான் வருவாங்க. கிடையாது. நம்ம நினைச்சா மாத்தலாம். ஆனா நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். முதல்ல நம்ம மனசை மாத்துவோம். மாறும் மாறும் மாற்றம் மாற்றம் மாற்றம்னு சொல்லி மாற்றம் வரும்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா மாற்றம் வரும். இதுல எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி நீங்களும் நம்புங்க. எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம், கண்டிப்பா மாற்றம் வரும். எங்கள் தமிழ் மண்ணில் மேல் உள்ள காதல் என்றும் அழியாது.